Quran அல்லாஹ் சொல்லல, மினல் Quran. இந்த Quran இல் ஒரு பகுதியை ஷிஃபாவாகவும் நம்ம இறக்கி இருக்கிறோம். அல்லாஹ்வுடைய அந்த கலாமுக்கு நோய்களை தீர்க்கக்கூடிய ஒரு பவர் இருக்குது, அதுக்கு ஒரு வலிமை இருக்குது, அந்த மாதிரியாகவும் நம்ம வந்து அனுப்பி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி திருமறை Quran சொல்லுது. இதுக்கு வந்து நிவாரணம்னு சொன்னா ரெண்டு விதமான விளக்கம் சொல்லுவாங்க. நிவாரணம்னா அந்த உடல் நிவாரணம் கிடையாது, அந்த ஆத்மீக ரீதியான நோய் இருக்குல்ல அதுக்கு உள்ள நிவாரணத்தை தான் இங்க சொல்லப்படுது. அது மருத்துவ ரீதியாக இது ஒண்ணும் செய்யாதுன்னு சில பேர் சொல்லுவாங்க. ஆனா அப்படி சொன்னா அது தவறு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்த விளக்கத்துக்கு எதிரானது. ஒருத்தர் வர்றாரு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்கள்கிட்ட வந்த உடனே அவர் வந்து வயிற்றுப்போக்கா இருக்குது அப்படிங்கிறார். வயிற்றுப்போக்கா இருக்குன்னு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படின்னா நீ தேனு குடி, தேனை குடி, தேனை சாப்பிடுங்கிறாங்க. அவர் என்ன பண்றாரு, போய் தேனை குடிச்சிட்டு வந்து இன்னும் போய்கிட்டு தான் இருக்குது, நிக்கல ஏங்கிறாரு. மறுபடியும் என்ன செய்யறாங்க, நீ பேசாம தேனையே குடி அப்படிங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மறுபடியும் மூணாவது தடவை வந்து இது மாதிரி தான் போய்கிட்டு இருக்கு, நிக்க மாட்டேங்குது, வயிற்று போக்காதான் இருக்குது அப்படிங்கிறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ் உண்மைதான் சொல்லியிருக்கிறான், உன் வயிறு தான் போய் சொல்லுது, அல்லாஹ் உண்மைதான் சொல்லியிருக்கிறான் அப்படின்னு எதுக்கு சொல்றாங்கன்னு கேட்டா, இந்த தேனை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் Quran ல இதை ஷிஃபாங்கிற வார்த்தை யூஸ் பண்றான். தேனை சொல்லும் பொழுது ஷிஃபாவுன் லின்னாஸ், அது மனிதனுக்கு வந்து ஷிஃபாவாக இருக்குது அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அந்த ஷிஃபாங்கிற வார்த்தையை தான் அல்லாஹ் வந்து இந்த Quran உக்கு யூஸ் பண்றான். தேன் எப்படி ஷிஃபாவாக இருக்கிறதோ அதே மாதிரி தான் அல்லாஹ் வந்து இந்த Quran ஐயும் ஷிஃபா என்பதற்கு பயன்படுத்தி இருக்கிறான். அதனால இது ஆத்மீக ரீதியான இது மனப்பக்குவத்தை அல்லாஹ் சொல்றான் அப்படின்னு எடுத்துக்கிற கூடாது. நேர்வழி காட்டுறது உண்டு Quran ல, அது போக நோய்களை தீர்க்கக்கூடிய ஒரு வலிமையும் இந்த அல்லாஹ்வுடைய வேதம். எந்த அல்லாஹ் நோயை தர்றானோ அவங்ககிட்ட சரணாகதி அடையும் போது அதுக்கு ஒரு குணம் இருக்கத்தான் செய்யுது. அது எப்படி பயன்படுத்தணும் ரெண்டாவது விஷயம் வருவோம். அப்படி ஒண்ணு இருக்குது. இதுக்கு இன்னொரு சம்பவத்தை கூட நீங்க எல்லாம் சஹீஹுல் புகாரில படிச்சிருப்பீங்க, ஆதாரபூர்வமான Hadhees. அபூ சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு என்ற ஒரு சஹாபி ஒரு குழுவோட வெளியூருக்கு போறாங்க, ஒரு கூட்டத்தோட போறாங்க. போகும் பொழுது ஒரு கிராமத்துல போய் தங்குறாங்க. தங்குன உடனே அங்க வந்து விருந்து கேட்கிறாங்க. கிராமத்துல தங்கி பசிக்கு இதுப்பா ஏதாவது கொடுங்கன்னு கேட்கிறாங்க. அவங்க கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. அந்த காலத்துல விருந்து கொடுக்க மாட்டேன்னு சொல்றது பெரிய குற்றம். அந்த காலத்துல வெளியூர்ல இருந்து வந்துட்டாங்கன்னு சொன்னா ஒரு ஊருக்கு வந்துட்டா அந்த ஊருக்காரங்க ஏதாவது கொடுத்து ஆகணும். ஏன்னு கேட்டா ஹோட்டல்லாம் கிடையாது, போலாம் ஹோட்டல்ல போய் வாங்கி சாப்பிட முடியாது, பணத்தை கட்டிட்டு போக முடியாது. அதனால வந்து இது ஒரு எழுதப்படாத ஒரு அக்ரிமெண்டாக அரபு நாட்டுல இருந்தது. அரபு நாட்டுல எந்த பகுதியில ஒரு ஊர்காரங்க வந்துட்டாங்கன்னு சொன்னா அந்த வந்த ஊர்காரங்க பொறுப்பேற்றுக்கணும், இல்லைன்னா செத்து போயிருவாங்க. அந்த காலத்துல அது ஒரு எழுதப்படாத ஒரு அக்ரிமெண்ட் மாதிரி இருந்தது. இவங்க கொடுக்க மாட்டேன்ட்டாங்க, இது முகமது கூட்டம், இவங்களுக்கு கொடுக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக வேண்டிய அவங்க விருந்து கொடுக்கல. விருந்து கொடுக்கலன்னா சரியான குற்றம், அது சரியான கட்டுக்குள்ள இருக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து அந்த கூட்டத்தினுடைய தலைவனுக்கு தேள் கொட்டிருச்சு. எந்த கூட்டத்துல விருந்து கொடுக்க மாட்டேன்டாங்களோ அவங்க கூட தேள் கொட்டி பிடிச்சு. தேள் கொட்டின உடனே துடிச்சு போய் இவங்கள்ட்ட வர்றாங்க. இவங்க தங்கி இருக்கிறாங்க, ஒரு ஊருக்கு ஓரத்துல தங்கி இருக்கிறாங்க. உங்கள்ட்ட ஏதாவது மருந்து இருக்குதா, அல்ல வேற ஏதாவது இந்த விஷத்தை நீக்கிறதுக்கு ஏதாவது ஓதி பார்க்கிற முறை இருக்குதா அப்படின்னு கேட்கிறாங்க. உடனே அபூ சயீத் அல் குத்ரி என்ன பண்றாரு, இவங்க வந்து விருந்து தரமாட்டேன்ட்டாங்க, இவங்களை சும்மா விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வேண்டி 30 ஆடு கொடுத்தாதான் என்ன செய்வேன், நான் வந்து அதை வைத்தியம் பண்ணுவேங்கிறாரு. இவங்க தப்பு பண்ணது பனிஷ்மெண்ட் அது. இவங்க விருந்து கொடுத்திருக்கணும், விருந்து கொடுக்கலங்கிறதுக்காக வேண்டி நீ வந்து விருந்தாளிகளை உபசரிக்கிற ஒரு கடமை உனக்கு இருந்துச்சு, செய்யல, அதனால 30 ஆடு கொடுக்குறியா கேட்கிறாங்க. சரின்னு பேசிக்கிட்டு போய் அவர் வந்து அல்ஹம்து சூரா ஓதுறாரு. வேற ஒண்ணு பெருசாலும் அவர் செய்யல. அல்ஹம்து சூரா ஓதுனவுடனே அது விஷம் இறங்கி போச்சு, விஷகடி அவனுக்கு கிளியர் ஆயிடுச்சு. சொன்னபடி கொடுத்து விட்டாங்க. இருந்தாலும் சகாபாக்களுக்கெல்லாம் பெரிய டவுட். என்ன டவுட்னா, எப்படி இந்த இதை நம்ம சாப்பிடுறது, இந்த ஆட்டை இவரு ரேட்டு பேசிட்டு வந்துட்டாரு, இதை எப்படி நம்ம சாப்பிடுறது அப்படின்னு சொல்லிட்டு சகாபாக்கள்லாம் ரசூலுல்லாஹ்ட்ட போய் கேட்டு தான் செய்யணும்ட்டாங்க. ரசூலுல்லாஹ்ட்ட போய் இந்த மாதிரி சம்பவத்தை சொன்ன உடனே ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, அல்ஹம்து சூரா என்பது ஒரு நோய் நிவாரணி என்று உனக்கு எப்படி தெரியும்? ரசூலுல்லாஹ் நோய் நிவாரணத்துக்கு அர்த்தம் சொல்ல வர்றேன். Quran இல் நோய் நிவாரணம் உண்டுன்னு சொல்லப்படுத வேற அறியாமை மூட நம்பிக்கை அதுக்குள்ள நோய் நிவாரணம் இருக்குது, இல்லைன்னு சொல்லல. ஆனா இந்த இடத்துல ரசூலுல்லாஹி என்ன கேட்கிறாங்க, அது ஒரு நோய் நிவாரணி என்று உனக்கு எப்படி தெரியும் என்று கேட்கிறாங்க. அப்ப இந்த அல்ஹம்து சூரா என்பதை ஓதுவதனால ஒரு குறிப்பிட்ட வகையான நோய் தீரும் என்று வழங்குது. இந்த Hadhees இல் ரசூலுல்லாஹி அங்கீகரிக்கிறாங்க. பிராக்டிக்கலா அவருக்கு நோய் நீங்கி இருக்குது, அது சைத்தானுடைய வேலையினால நீங்கள, அந்த ஆயத்துக்கு அந்த சூறாவுக்கு அந்த மாதிரியான ஒரு சக்தி இருக்குது அப்படின்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை வந்து அங்கீகரிச்சுக்கிட்டாங்க. இது தப்புன்னு சொல்லி எப்படி இந்த மாதிரி செஞ்ச, எப்படி நீ ஓதி பார்க்கலாம் என்று கேட்கல. அப்ப நம்ம ஒரு நோய் நொடிக்கு ஆளாகும் பொழுது இந்த மாதிரி ஓதி பார்க்கிறதுக்கு அதுல ஒரு மருத்துவம் இருக்குதான்னு கேட்டா இருக்குது. ஆனா மொத்த Quran ஐ ஓதி பார்க்க கூடாது. எதெல்லாம் நோய் நிவாரணத்துக்கு ஓதலாம் என்று ரசூலுல்லாஹ் சொல்லி தந்தாங்களோ, என்ன அல்லாஹ் முழு Quran ஐ சிபான்னு சொல்லல, மினல் Quran ங்கிறான். Quran இலே ஒரு பகுதி, ஒரு குறிப்பிட்ட சிலன்னு அர்த்தம். மினல் சிலன்னு அர்த்தம். Quran இல சில வசனங்கள் சில சூறாக்கள் சிபாவுக்கு உரியது இருக்குது. அந்த சிலங்கிறத வந்து அல்லாஹ் வந்து விளக்கல.
அல்லாஹ்வுடைய தூதர் வளர்க்கிறாங்க. ஒவ்வொரு கட்டத்திலையும் இன்னென்ன சூறாக்கள் உங்களுக்கு நோய் நிவாரணமா அமையும் சொல்லி தந்திருக்கிறாங்க. அதுல ஒண்ணு அல்ஹம்து சூரா. அப்ப நமக்கு நோய் நொடி வந்துருச்சுன்னு சொன்னா நம்ம என்ன பண்ணிக்கலாம்? ஒருத்தர் அல்ஹம்து மருத்துவம் பண்ணிக்கிட்டு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் ஒரு சூரா ஓதுனார்னு சொன்னா அவருடைய நோய் நிவாரணத்தை அது விரைவுபடுத்தும். அதுக்கு நம்பலாம். இது மார்க்கத்துல உண்டு. அல்லாஹ்வுடைய அந்த கலாம வார்த்தையை சொல்லும் பொழுது அல்லாஹ் வந்து இறக்கப்பட்டு அல்லாஹ் சந்தோஷப்பட்டு என்னுடைய வசனத்தை சொல்லி இவன் நோய் நிவாரணம் தேடுறானே, என்னுடைய தூதர் காட்டின வழிமுறை பிரகாரம் செய்யறான் என்று அல்லாஹ் நிவாரணம் தருவான். அல்லாஹ் தான் தரப்போறான். அந்த மருந்தை சாப்பிட்டா கூட அவன் தான் தரப்போறான். இது பெரிய அதிசயமான நினைக்க வேண்டியதில்லை. மருந்தை சாப்பிட்டா கூட அந்த ரப்புல் ஆலமீன் தான் நிவாரணம், மருந்துல நிவாரணம் கிடையாது. அவனை தந்தா தான் உண்டு. அதே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதுக்கும் தருவான். இதுக்கு மார்க்கத்துல அனுமதி இருக்குது. அதே மாதிரி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொதுவாக நமக்கு ஒண்ணு சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, சில சில வார்த்தைகளை ஓதி பார்க்கிறது. சில சில வார்த்தைகளை நம்மளா சில வார்த்தைகளை சொல்லி சைத்தான ஓடிப்போ அப்படின்னு சொல்றோம், வழக்கத்துல இருக்குன்னு வைங்க. அப்படி சொல்வதனால ஒரு பிராக்டிக்கல் நடைமுறையில ஒரு நன்மை இருக்கிற மாதிரி தெரியுது. சில வார்த்தைகளை சொல்வதனால அதனால சில நன்மை இருக்கிற மாதிரி தெரியுது. Quran அல்லாத வார்த்தைகள் அதுகளை கூட யூஸ் பண்றாங்க. அதுக்கு மார்க்கம் தடையா இல்லை. அதை மார்க்கம் வந்து என்ன செய்யல, தடுக்கவே இல்லை. பாருங்க, சஹீஹ் முஸ்லிம்ல ஒரு சம்பவம் வருகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட அவுஃப் இப்னு மாலிக்ங்கிற சஹாபி வர்றார். முஸ்லிம்ல இடம்பெறக்கூடிய ஆதாரப்பூர்வமான Hadhees. அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, அல்லாஹ்வுடைய தூதரே, நாங்க Islam த்துக்கு வர்றதுக்கு முன்னாடி சில சில மந்திரித்துக் கொண்டிருந்தோம், சில வார்த்தைகளை கூறி மந்திரித்துக் கொண்டிருந்தோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே அப்படியே செஞ்சுட்டு போங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லல. நீங்க மந்திரிப்பதற்கு யூஸ் பண்ண அந்த வார்த்தைகளை என்று சொல்லுங்க முதல்ல, அதுல சரியான வார்த்தை இருக்கான்னு பார்க்கணும் அப்படிங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க. இஅலு அலைய ரிகாக்கும், உங்களுடைய அந்த மந்திரிப்பதற்கு பயன்படுத்துற சொல்லை என்னிடத்துல சொல்லி காட்டுங்க அப்படிங்கிறாங்க. சொல்லி காட்டினா அதுல ஒன்றும் பாரதமான அர்த்தம்லாம் இல்லை. என்ன ஓ மாடா கடான்னு சில இந்த சாமி கூப்பிடுற மாதிரிலாம் பண்ணிருப்பானுவோம். அந்த மாதிரிலாம் சிற்கான ஒரு கலாமெல்லாம் உண்மை இல்லை. இதை கேட்டப்பட்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, லா பஅஸ பிர்ருகா மாலம் யகுன் ஃபீஹி ஷிர்குன். அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய மாதிரியான வாசகங்கள் இல்லாத வரைக்கும் இது மாதிரியான சில வார்த்தைகளை யூஸ் பண்ணி, சில வார்த்தைகளை பயன்படுத்தி, சில நடவடிக்கைகளை செஞ்சு நம்ம நோய் நிவாரணம் பெறுவதில் தப்பு இல்லை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதுக்கு அனுமதி, அந்த அளவுக்கு அனுமதி கொடுக்கிறாங்க. அதே மாதிரி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து ஒவ்வொரு தடவை நோயாளி ஆயிட்டாங்கன்னு சொன்னா குல் அவுது பிரப்பில் ஃபலக் இருக்குல்ல அந்த சூரா, குல் அவுது பிரப்பின் நாஸ், இந்த ரெண்டு சூறாக்களையும் ஓதுவாங்க. ஓத முடியல என்று சொன்னா, ஓத முடிஞ்சா ஓதிடுவாங்க. ஓத முடியாத அளவுக்கு நோய் முத்தி போயிருக்கும் பொழுது நான் ஓதுவேன். ஆயிஷா நாயகி சொல்றாங்க, நோய் அதிகமா போய் ஓதவே முடியல எங்கும் பொழுது நான் ஓதி அவர்கள் கையில ஊதி அவர்கள் மேனியெல்லாம் நான் தடை விடுவேன், அவங்க கையை கொண்டு தடை விடுவேன் என்று ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறாங்க. இது வந்து ரசூல் சஹீஹ் முஸ்லிம்ல இடம்பெற்றிருக்கக்கூடிய ஆதாரப்பூர்வமான Hadhees. அப்ப இதுல என்ன நம்ம விளங்கிக்கிறோம்? குல் அவுது ரப்பின் நாஸ், குல் அவுது ரப்பில் ஃபலக், அல்ஹம்து சூரா, இந்த மாதிரியான சில வசனங்களை நோய் வரும் பொழுது நம்ம ஓதணும்னு சொன்னா அல்லாஹ் வந்து நமக்கு அந்த நிவாரணம் தருவான். இது போக நம்ம நடைமுறையிலேயே சில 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 பொருள் வார்த்தைகளை சொல்றோம். ஏதோ நடைமுறையில இருக்குது, Tamil லயோ வேற எந்த பாஷையில இருக்குது, அதுல தப்பான அர்த்தம் ஒண்ணு இல்ல, அல்லாவுக்கு இணை வைக்கிற மாதிரியா இல்ல, வேற ஆட்களை வந்து கடவுளா கூப்பிடுற மாதிரியா இல்ல, நம்மளா உண்டாக்கிட்ட வார்த்தையா கூட இருக்குது. அதை சொன்னா அதனால ஒரு நிவாரணம் கிடைக்குது சொல்லலாம். என்ன ரசூலுல்லாஹி கேட்கறாங்கல்ல, ஜாஹிலியா காலத்துல செஞ்சுக்கிட்டு இருந்த வார்த்தையை சொல்லுங்கன்னு கேட்கறாங்க. சொன்ன உடனே ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இதுல தப்பான வார்த்தை யூஸ் பண்ணிக்கிறீங்க, இது கலாமுல்லா ஒண்ணும் கிடையாது, அல்லாஹ்வுடைய வார்த்தை ஒண்ணும் கிடையாது. மனுஷ